வாங்க வாங்க கார்த்திக், உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது கார்த்திக். Welcome.
ஆ.
நீங்கள் இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? என்ன பண்ணிகிட்ருக்கீங்க சொல்லுங்கள்.
வீடியோ எடுக்காதீங்க.
என்ன உங்கள் லாஃபிங்லேயே உங்களுடைய இதை சொல்கிறீங்க. உங்களுக்கு கிரிக்கெட் ரொம்ப பிடிக்கும்னு கேள்விப்பட்டேன். ஓகே, நீங்கள் எந்த ஊர்?
ஆ.
நீங்கள் சென்னை. நானே பதில் சொல்கிறேன், நீங்கள் சின்ன பிள்ளை மாதிரி வெக்கப்படுறீங்க.
இல்ல, வெக்கப்படுறதுக்காக இல்ல.
ஆ சொல்லுங்கள்.
நான் ரொம்ப சோஷியல் மீடியா நான் ரொம்ப பப்ளிக் ப்ரொஃபைலாக விரும்பாத ஆள்.
சரி சரி, ஓகே.
ம்.
ம்
ஸோ அதனால தான் நான் இன்டர்வியூ கொடுக்கறதுக்கு யோசித்தேன்.
சரி
மத்தபடி நாங்கள் கிரிக்கெட் ரொம்ப பிடிக்கும். நான் ஊர்லேருந்து கிரிக்கெட் தான் ஆடிருக்கோம் எல்லாமே. கிரிக்கெட் தான் ஈஸி.
சரி சரி
அந்த காலத்துலேருந்து கிரிக்கெட் விளாண்டுருக்கோம். அதனால கிரிக்கெட் மேலே ஒரு ஈடுபாடு உண்டு.
சரி, ஓகே.
நம்மளாம் வளர்ந்த போது அஃபோர்டபிலிட்டி இருக்காது. அப்பா அம்மா நம்மளை வந்து ஒரு கோச்சிங்க்கோ இதுக்கோ அனுப்ப முடியாது.
சரி.
ஸோ பசங்கள்லாம் காசு போட்டு
ஆ ஓகே.
பண்ணுறது தான், விளையாடுறது தான் கிரிக்கெட்டு. ஸோ நீங்கள் கிரிக்கெட் பார்த்தீங்கன்னா பட்டி தொட்டிலேருந்தும் இது வரைக்கும் இருக்கிறது தான் கிரிக்கெட்டு.
சரி, ஓகே.
அதனால் கிரிக்கெட் பிடிக்கும். இப்போ இந்தியாவில் கிரிக்கெட் ஆடாதவங்களே கிடையாது. எல்லா இடத்துலையும் ஆடுறது தான்.
சரி
இப்போ ஐபிஎல் எவ்வளோ ஃபேமஸாக இருக்குது, அது மாதிரி தான்.
சரி. அப்புறம் அதாவது உங்களுக்கு ஃபாரின் நீங்கள் லைக் பண்ணுறதுக்கு என்ன காரணம்? ஏன் நீங்கள் வந்து அங்கேயே ஐடி இருக்குது, அங்கே எல்லாம் இது இருக்குது. நீங்கள் யாராவது அதாவது ஒருத்தரை இன்ஸ்பிரேஷன் பண்ணி வந்தீங்களா? நீங்களே லைக் பண்ணி வந்தீங்களா? இல்லை இறை அருளால் ஏதோ ஒரு சான்ஸில் வந்தீங்களா? இல்லை வர வேண்டிய கட்டாயத்தில் வந்தீங்களா?
இல்லை,
இல்லை லைஃப்பில் இன்னும் கொஞ்சம் ம்
ஃபாரின்க்கு ஏன் வந்தேன் அப்படின்னா, அடுத்த ஜென்ரேஷனாக தான் அவங்களுக்கு பிடிச்சதை பண்ணணும்.
ம்
அந்த ஒரே காரணத்துக்காக தான் நான் ஃபாரின் வந்தது. And basic day to day லைஃப்பில் there should not be any issues, quality of life.
சரி. ah சரி சரி
அதுக்காக தான் அப்ராட் லைஃப் வந்தது காரணம்.
சரி சரி. உங்கள் மிஸ்ஸஸ் ஊர் எது?
மிஸ்ஸஸும் தமிழ்நாடு தான்.
தமிழ்நாடு. எந்த ஊர்?
தமிழ்நாடு.
சொந்த ஊர் எது?
சொந்த ஊர் கும்பகோணம்.
Very good. உங்களுக்கு எத்தனை குழந்தைங்க?
எனக்கு ஒரே ஒரு பொண்ணு.
Very good. நீங்கள் லைஃப்பில் இன்னும் ஏதாவது அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிருக்கீங்களா?
அச்சீவ் பண்ணுன்றது ஒன்றும் இல்லை.
ஆ
முடிஞ்சால் அடுத்த ஜென்ரேஷனுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணி அவங்களோட லைக்கிங்க்கு ஏதாவது சப்போர்ட் பண்ண முடியுமா அப்படின்றத ப்ராபப்ளி முடிஞ்சால், என்னால் முடிஞ்சால், எனக்கு அது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சா நான் பண்ணுவேன்.
ஆ ஆ சரி.
ஏன்னா நான் encountered many things in life.
ம் ஆ
So அந்த லெசன்ஸ் லேர்ன்ட்டை அடுத்த ஜென்ரேஷன் ஷேர் பண்ணி ப்ராபப்ளி இன்ஸ்பயர் பண்ணுற மாதிரி இருக்கணும்.
ஆ
ஏன்னா எனக்கு படிக்கிறது ரொம்ப பிடிக்கும். பட் ஆனால் we didn't have great teachers, inspiring teachers or ஒரு கான்செப்டை சொல்லி கொடுக்கும்போது, இப்போ யூடியூப்லலாம் இருக்குது, இப்போ புது கான்செப்ட்ஸ்லாம் கற்றுக்கும் போது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது.
சரி.
ஸோ அதனால் ப்ராப்ளி அடுத்த ஜென்ரேஷனுக்கு ஏதாவது ஒரு தேடல் இருந்ததுன்னா இந்த தேடல் எப்படி அச்சீவ் பண்ணுறதுன்னு ஹெல்ப் பண்ணுறதுக்காக.
Very good, very nice. உங்களை பார்த்ததில் ரொம்ப சந்தோஷம். ஓகேவா?
ஓகே, ஹாய் சொல்லுங்க. Appatha Anbudan channel பார்த்தா என்ன கிடைக்கும்? நிம்மதி கிடைக்கும், சந்தோஷமாக இருப்போம், ஆரோக்கியமாக இருப்போம், நல்ல தூக்கம் வரும், நல்ல பசி எடுக்கும், ஆசைகள் அளவோடு இருக்கும். ஓகேவா? தாமதமானவை எல்லாம் கூடி வரும், நிம்மதியாக இருப்போம். அந்த அங்கிளுக்கு ஹாய் சொல்லுங்க.
என்னையே காமிக்கிறீங்க?
ஓகே,
சென்சார்லாம் கிடையாது அது. அவங்க எடுத்துட்டாங்க, உங்களாட்டுக்கு காமிச்சிட்டாங்க. போடக்கூடாதுல்ல.
அவங்களும் வந்திருந்தாங்க.
very good, very nice. நம்ம வந்து யார்? கும்பகோணத்துலேருந்து ஒருத்தவங்க வந்திருக்காங்க.
ஐயோ, வேண்டாம், நான் எல்லாரும் வந்ததுக்கு அப்புறம் பேசுறேன்.
நோ நோ, கூட்டத்தோட. சரி, நீ என்ன சொன்னீங்க? என்னமோ சொல்லு, சாப்பாடை பற்றி சொல்லணும்னு சொன்னீங்க, சொல்லு. ம்
இப்படி திடீர்னு கேட்டா எப்படி நான் இது பண்றது? இந்த அவர்கிட்ட கேளுங்க, என் வீட்டுக்காரர் நல்லா பேசுவாங்க என்னோட.
உனக்கு அதாவது என்ன சொல்கிறதுனா, எனக்கு இந்த சாப்பாடுன்னா ரொம்ப பிடிக்குமா, சமையல் கற்றுக்கணும்னு ஆசைப்படுறேம்மா.
நான் நல்லா சமைப்பேன், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ சரி, ஏதாவது ஒரு நல்ல ஒரு விஷயம் சொல்லு, ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியாக ஒரு வேர்டு சொல்லு.
இல்லை, உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு ஏதாவது இருந்தா
சொல்லு. இல்லை, ம் சரி, அப்புறம் பாசிட்டிவ் எனர்ஜியா.
பொங்கல் வடை பிடிக்கும், அவ்வளவுதான்.
சரி, உனக்கு இங்கே வந்ததுக்கு எப்படி, உனக்கு இந்த ஃபாரின் வந்ததுக்கு ஒரு யாராவது இன்ஸ்பிரேஷனா, இல்லை லைக் பண்ணி வந்தியா, இல்லை வர வேண்டிய சூழ்நிலையா, இல்லை ஹஸ்பண்ட்னால வந்தியா? இல்லை லைக் பண்ணி என்ன லைக், என்னென்ன நம்ம இதை விட இங்கே என்ன?
இல்லை, நான் லைக் பண்ணி தான் வந்தேன். சும்மா ஒரு டிஃப்ரெண்ட் என்விரான்மெண்ட், ஒரு டிஃப்ரெண்ட் என்விரான்மெண்ட்ல வாழலாமே அப்படின்னு.
ம் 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 சொல்லு. ஆ, அப்புறம் அடுத்தது?
அவ்வளோதான், அவ்வளோதான்.
அவ்வளோதான், அவ்வளோதான்.
அப்படியே அந்த பக்கம் ட்ரெண்ட் பண்ணி.
<laughs>
அப்படியே நானும் கவர் ஆகிட்டேன்.